மூக்குக் கொம்பன், ஒற்றை மூக்கன், காண்டாவிருகம் என்று பல பெயர்களால் அழைக்கப்படும் மிகப்பெரிய என்று பொருள் தரும் காண்டா என்ற சொல்லால் காண்டாமிருகம் என்று பரவலாக அறியப்படும் இது சாதாரணமாக 2 டன் எடை கொண்டது. தூரத்தில் சாதுவாக இருந்த இந்த காண்டாமிருகம் எங்கள் காரை பார்த்து ஒரே நிமிடத்தில் பாய்ந்து வந்த வேகத்தை பார்த்து ஒரு மரண பீதி எங்களுக்கு வந்ததும், காரை அந்த வேகத்தில் வந்து ஒற்றை கொம்பால் தூக்கியிருந்தால் எல்லோர் கதியும் அதோ கதிதான் என்ற உண்மை நிஜமும் தந்த பயத்தில் காரை வேகமாக கிளப்பி சற்று தூரம் வந்து திரும்பி பார்த்தால் சாதுவாக மீண்டும் புல்லை சாப்பிட்டு கொண்டிருந்த காண்டாமிருகம் இந்த பெரிய உடம்புடன் 40 கிலோமீட்டர் பர் அவர் வேகம் விரைவாக எடுத்து பாயும் என்று கூகுளில் படித்தது உண்மை என்று தெரிந்து தப்பித்தோம் பிழைத்தோம் என்று தண்ணீர் குடித்துவிட்டு கிளம்பினோம்.